ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தூய்மை இந்தியா இயக்கம் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு சமூகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். உலக உணவு இந்தியா மாநாடு உணவுத்துறையில் இந்தியாவின் வல்லமையை உலகிற்கு உணர்த்துவதாக மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவில் மக்களின் பங்களிப்பு ஜனநாயகத்தின் மீது அவர்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது என்று துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்றுவது குறித்து மத்திய அரசிடம் தெரிவிக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு ஏ.வ. வேலு கூறியுள்ளார். உலகக்கோப்பை ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா ராமச்சந்திரன் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். தூய்மை இந்தியா இயக்கம் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு சமூகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தியிருப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜயினியில் நடைபெற்ற சஃபாய் மித்ரா சம்மேளன நிகழ்ச்சியில் அவர் இன்று பங்கேற்று பேசினார். துப்புரவு தொழிலாளர்களின் நலனை நோக்கமாக கொண்டு நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியின்போது உஜ்ஜைன் இந்தூர் இடையேயான ஆறுவழி நெடுஞ்சாலை திட்டத்திற்கு காணொலி வாயிலாக அவர் அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய குடியரசுத் தலைவர், உஜ்ஜைன் நகரம் 1000 ஆண்டுகால பாரம்பரியம் கொண்டது என்று தெரிவித்தார். தூய்மையே சேவை இயக்கத்தின் இரண்டாவது கட்ட பணிகள் அடுத்த ஆண்டு வரை தொடரும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த இயக்கத்தின் மூலமாக முழுமையான தூய்மையை நாட்டில் ஏற்படுத்த வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் மக்களை கேட்டுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய பிரதேச முதலமைச்சர் திரு மோகன் யாதவ், தூய்மை இந்தியா இயக்கத்தை நடைமுறைப்படுத்துவதில் அம்மாநிலம் நாட்டிலேயே இரண்டாவது இடத்தை வகிப்பதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியின்போது 5 தூய்மைப் பணியாளர்களை குடியரசுத் தலைவர் கௌரவித்தார். உலக உணவு இந்தியா மாநாடு புதுதில்லியில் இன்று தொடங்கியது. இம்மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய மத்திய உணவு அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி, உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்த பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களை பயன்படுத்துவதன் மூலமாக நாட்டின் உணவு பதப்படுத்துதல் துறை வளர்ச்சி கண்டு வருவதாக அவர் கூறினார். உலக உணவு இந்தியா மாநாடு உணவுத்துறையில் இந்தியாவின் வல்லமையை உலகிற்கு உணர்த்துவதாக உள்ளது என்று திரு பிரல்ஹாத் ஜோஷி குறிப்பிட்டார். இந்த மாநாட்டில் மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான், இணையமைச்சர் திரு ரவ்னீத் சிங் பிட்டு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 4 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் சர்வதேச கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய உணவு பதப்படுத்துதல் அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ள இந்நிகழ்ச்சியில் 90 நாடுகள் பங்கேற்றுள்ளன. உணவு பதப்படுத்துதல் துறையில் புதுமையான கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்பம், உணவு பதனிடுதல் துறையில் நீடித்த வளர்ச்சி ஆகியவை தொடர்பாக இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படுகிறது.
ஜம்மு காஷ்மீரில் நேற்று நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவில் 61% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த வாக்கு சதவீதம் இந்திய ஜனநாயகத்தின் வலிமையை உணர்த்துவதாக உள்ளது என்றும் மக்கள் அதன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட தேர்தல் வரும் 25ஆம் தேதியும் மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் அடுத்த மாதம் 1ஆம் தேதியும் நடைபெறவுள்ளன. இதையொட்டி அங்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஸ்ரீநகரில் நடைபெற்று வரும் பேரணியில் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தற்போது உரையாற்றி வருகிறார். முன்னதாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வளர்ச்சிக்கான செயல்பாடுகள் தொடர்பாக தாம் இன்று உரையாற்ற உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை பிஜேபி இன்று வெளியிட்டது. ரோத்தக்கில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அக்கட்சியின் தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே.பி. நட்டா இதனை வெளியிட்டார். இதில் அம்மாநில முதலமைச்சர் திரு நயாப் சிங் சைனி, அம்மாநில பிஜேபி தலைவர் திரு மோகன்லால் பட்டோலி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் உள்ள காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்றுவது குறித்து மத்திய அரசிடம் தெரிவிக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு எ.வ. வேலு கூறியுள்ளார். வேலூரில் அரசு மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்று வரும் கட்டுமானப் பணிகளை இன்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
டோல்கேட்டுகள் எல்லாம் குறிப்பிட்ட ஒப்பந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விடுகிறது. முடிந்த உடனே அது எடுன்னு நாங்க சொல்றோம். ஒரு முறைக்கு பல முறை கடிதம் நான் நேரடியாக கொண்டு கொடுத்திருக்கிறேன். ஒப்பந்த காலம் முடிந்தாலும் பராமரிப்புக்காக நாங்க டோல் வசூல் பண்ண வேண்டிய நிலை தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஒப்பந்த காலம் முடிந்த பின்பு பராமரிப்புக்கு என்ன செலவு, அந்த செலவு தான் நம்ம டோல்கேட்ல வசூல் செய்யணும் ஒழிய அதை தவிர்த்து ஏற்கனவே தொடர்ந்து வசூல் செய்வதே தவறு என்ற அடிப்படையில பல முறை நான் வலியுறுத்துவேன். 30ஆம் தேதி வந்து ஒரு ஆய்வுக் கூட்டத்துக்கு எல்லா மாநிலத்தையும் அழைச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் கடிதம் மூலமாக நேரடியாக அமைச்சரிடத்தில் நான் வலியுறுத்துவேன்.
கேரளாவில் நிபா வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டுள்ள நிலையில் தமிழக எல்லைப் பகுதிகளில் சுகாதார நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் ஒரு பகுதியாக தென்காசி மற்றும் தேனி மாவட்ட சோதனைச் சாவடிகளில் 24 மணி நேரமும் உடல் வெப்ப பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
தமிழகத்தில் நிபா வைரஸ் பரவலை தடுக்கும் விதமாக தென்காசி மாவட்டம் புளியரையில் உள்ள தமிழக கேரளா எல்லைப் பகுதியான புளியரை சோதனைச் சாவடியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் உத்தரவின் பேரில் சுகாதாரத்துறையினர் முகாமிட்டு கேரளாவில் இருந்து தமிழகத்தில் வரும் அனைத்து வாகனங்களையும் நிறுத்தி தமிழகத்திற்குள் வருபவர்களுக்கு உடல் வெப்ப காய்ச்சல் பரிசோதனை செய்த பின்னரே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
கேரளாவின் இடுக்கி மாவட்டத்தை இணைக்கும் தேனி மாவட்டத்தில் உள்ள எல்லைப் பகுதிகளில் சுகாதாரத்துறையினர் நேற்று காலை முதலே 24 மணி நேரமும் கண்காணிப்பை தீவிரப்படுத்தி உள்ளனர். குமுளி, கம்பம் மற்றும் போடிமெட்டு ஆகிய 3 மலைச்சாலைகளில் முகாம் அமைத்துள்ள சுகாதாரத்துறையினர் அவ்வழியாக பயணிக்கும் அனைவரையும் பரிசோதனைக்கு உட்படுத்துகின்றனர். தமிழகத்திற்கு வரும் அனைத்து பேருந்துகள், கார், இருசக்கர வாகனம் மற்றும் சரக்கு வாகனங்கள் உட்பட அனைத்து வாகனங்களையும் நிறுத்தி பயணிகளின் உடல்நிலையை பரிசோதித்த பின்னர் அனுமதிக்கின்றனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
நடப்பு நிதியாண்டில் யுக்ரைன் பாதுகாப்புத்துறைக்கு கூடுதலாக $11.96 பில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. பட்ஜெட்டில் மேற்கொள்ளப்பட்ட இந்த திருத்தத்திற்கு அந்நாட்டு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. வரி உயர்வு, உள்நாட்டு கடன் பத்திரங்கள், இதர ஆதாரங்கள் மூலமாக ராணுவத்திற்கு தேவையான கூடுதல் நிதி திரட்டப்படும் என்று யுக்ரைன் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா ராமச்சந்திரன் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். மங்கோலியாவின் உல்லான் பேட்டரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் அவர் சக வீராங்கனை கீர்த்தனா பாண்டியனை 3-2 என்ற புள்ளிக் கணக்கில் வென்றார். இறுதிப் போட்டியில் அனுபமா ராமச்சந்திரன் ஹாங்காங்கின் ஆன் யீயை எதிர்கொள்கிறார். இந்தியா பங்களாதேஷ் இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று சென்னையில் தொடங்கியது. இப்போட்டியில் டாஸ் வென்ற பங்களாதேஷ் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து பேட் செய்து வரும் இந்தியா முதல் இன்னிங்ஸில் சற்று முன்வரை 4 விக்கெட் இழப்பிற்கு 103 ரன் எடுத்துள்ளது. சீன ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மால்விகா பன்சோத் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். சாங்சோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 21-17, 19-21, 21-16 என்ற செட் கணக்கில் ஸ்காட்லாந்தின் கிறிஸ்டி கில்மோரை வென்றார். காலிறுதி ஆட்டத்தில் மால்விகா பன்சோத் ஜப்பானின் அகேனோ யமகுச்சியை எதிர்கொள்கிறார். அனந்த்பூரில் நடைபெற்று வரும் துலீப் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா சி அணிக்கு எதிரான ஆட்டத்தில் முதல் இன்னிங்ஸில் இந்தியா ஏ அணி 5 விக்கெட் இழப்பிற்கு 67 ரன் எடுத்துள்ளது. இந்தியா பி அணிக்கு எதிரான மற்றொரு ஆட்டத்தில் இந்தியா டி அணி முதல் இன்னிங்ஸில் விக்கெட் இழப்பின்றி 98 ரன் எடுத்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் பெர்த்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, ஸ்ரீவள்ளி ரஷ்மிகா ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இந்தோனேஷியாவின் பாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுவன் நந்தால் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ISL கால்பந்து போட்டியில் பெங்களூரு அணி இன்று ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தூய்மை இந்தியா இயக்கம் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு சமூகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தி இருப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். உலக உணவு இந்தியா மாநாடு உணவுத்துறையில் இந்தியாவின் வல்லமையை உலகிற்கு உணர்த்துவதாக மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவில் மக்களின் பங்களிப்பு ஜனநாயகத்தின் மீது அவர்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது என்று துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்றுவது குறித்து மத்திய அரசிடம் தெரிவிக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு ஏ.வ. வேலு கூறியுள்ளார். உலகக்கோப்பை ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா ராமச்சந்திரன் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.